எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் முடக்கத்தான் கீரை பொடி தான். உங்களுக்கு கை கால் வலி, மூட்டு வலி இது எல்லாமே நாற்பது வயசுக்கு மேலே கண்டிப்பாக வருங்க. எனக்கும் அது இருக்குங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வீட்லேயே எல்லாமே பண்ணி சாப்பிட்டா நமக்கு எந்த நோயும் வந்து கட்டுப்படுத்தலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம வீட்டில் சாப்பிட்றதே வந்து கட்டுப்படுத்தலாங்க. வீட்லேயே நமக்கு எல்லா உணவு இருக்குது. இது நிறைய பேர் பெரியவங்க எல்லாமே சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இது வந்து எங்கள் ஆயெல்லாம் அரைச்ச பொடி தான். அப்போல்லாம் அரைப்பாங்க, ஆனால் என்ன பொடின்னே தெரியாது. நாங்கள்லாம் சாப்பிட்ருக்குறோம் சின்ன வயசுலேருந்தே இது சாப்பிட்டு பழக்கம்தான். இந்த பொடியை வந்து எல்லாருக்கும் காமிக்கணுன்றதுக்காகவே வந்து நான் வந்து இது வந்து செஞ்சேங்க. இது வந்து நல்லா வந்து முடக்கத்தான் கீரையை அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிடுங்க. ஒரு வடிகட்டி வச்சு கீரை வடிகட்டி எது இருந்தாலும் நல்லா வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்லேயே வந்து ஒரு நியூஸ் பேப்பரை ஒரு காட்டன் துணியை போட்டு இந்த கீரையை நல்லா ஒரு ரெண்டு மூணு துணியில் மாற்றி மாற்றி காய வைங்க. நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு நாலு நாள் கழித்து நம்ம எடுத்து பொடி அரைச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். பச்சையாக இருந்தால் துவையில் அரைக்கலாம், கோதுமை தோசையில் கலந்து சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது. இது நான் பொடியாக தான் அரைச்சேன். எல்லா பருப்பையும் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் சிறுபருப்பு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, பெருங்காயம், மிளகு, சீரகம் எல்லா பொடிக்கும் போடுற மாதிரி தான் இது. வெறும் உளுந்து துவரம்பருப்பு வச்சு கூட அரைக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாதீங்க.